வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ராமன். இன்னைக்கு நம்முடைய எஸ்கே ஆன்மீக நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா வாராகி அம்மன் வழிபாடுங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் அனைத்தையும் சர்வநாசம் செய்யக்கூடிய சக்தியும், ஒரு மனிதனுக்கு தன் இழந்த மானத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் கொண்ட இந்த வாராகி அம்மன் வழிபாடு எப்படி நம்ம பார்த்துட்டு வருவோங்க. அதாவது ஒரு மனிதன் தன் வாழ்நாள்ல இழக்கக்கூடியதை திரும்ப பெற்றலாம், ஆனா மான பிரச்சனையை திரும்ப பெற முடியாது. அப்படி ஒருவர் இழந்த மானத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய, வெற்றியை கொடுக்கக்கூடிய அந்த தெய்வம் யாருன்னு பார்த்தா வாராகி அம்மன்ங்க. இந்த வாராகி அம்மன் வழிபாடு, இந்த வாராகி அம்மன் பற்றிய விளக்கங்கள், இந்த வாராகி அம்மன் எந்த நாள் நம்ம வந்து வழிபாடு பண்ணணும், இதுமான செய்தி நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் முறை நம்முடைய எஸ்கே வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பாக பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம சேனல் வீடியோஸ் நியூஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் அப்படி கண்டிப்பா பாருங்க. கூட பெல் ஐக்கன் மிஷின் அந்த வீடியோ உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். நீங்க ஜோதிட சம்பந்தமாகவும் அல்லது ஆன்மீக சம்பந்தமாகவும் அனைத்து விதமான தகவல்கள் நீங்க தெரிஞ்சு பயனடைறது இது ஒரு எளிய வாய்ப்பா இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல திருமண பொருத்தங்கள், மனை போட போறோம், வீடு கட்ட போறோம், இல்ல கார் வாங்க போறோம், நல்ல நாள் சொல்லுங்க எனக்கு, அது மாதிரியான விஷயங்களுக்காகவும், இல்ல வாஸ்து பார்க்கணும், எண் கணிதம் பார்க்கணும், நியூமராலஜி பார்க்கணும், அதுக்கான தகவலுக்காகவும், இல்ல வீட்டுல வந்து பில்லி சுனி வச்ச மாதிரியே இருக்கு சார், கஷ்டங்களாக இருக்கு சார், வீட்டுல எனக்கு வந்து பண கஷ்டமா இருக்கு சார், பொருளாதார முன்னேற்றமே இல்லை சார், எனக்கு எனக்கு வந்து ஜாதக அடிப்படையில எனக்கு வந்து தீர்வு கொடுங்க சார்னு நினைக்க நீங்களும் நம்மளோட ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, எப்ப கான் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க வாராகி அம்மன் பத்தி பார்த்துட்டு வருங்க. இந்த வாராகி அம்மன் பாத்தீங்கன்னா காட்டு பன்றியோட தலையும் மனித உடலும் கொண்ட அமைப்பா இருப்பாங்கங்க. இவங்க பாத்தீங்கன்னா நம்ம அந்த வழிபாடு பண்றோம் இல்லையா, லலிதாம்பிகை, திரிபுர சுந்தரி, இந்த வரிசையில இந்த அம்பாள் பாத்தீங்கன்னா ராஜ ராஜேஸ்வரி அம்பாளோடைய அந்த படை தளபதிங்க. அப்போ இந்த அம்பாள் பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு தான் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்ப துன்பங்கள் அனைத்துக்கும் நம்ம இந்த அம்பாளை வழிபாடு பண்ணலாங்க. இந்த வராகி அம்மனை வழிபாடு பண்ணித்தான் ராஜராஜ சோழன் வந்து எந்த ஒரு செயலையும் செய்வாருங்கிறது நமக்கு புராணங்க. அதாவது நம்ம தஞ்சை பெரிய கோயில்ல பெருவுடையார் கோயில்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த வராகி அம்மனை வழிபாடு பண்ற மாதிரி இருக்குங்க. இந்த வராகி அம்மனுக்கு தனி சன்னிதானமும் கொடுத்திருக்காங்கங்க. அதாவது நம்ம பெரு பெருவுடையார் கோயில்ல ராஜராஜ சோழன் கட்டின அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து வாராகி அம்மன் தான் முதல்ல வழிபாடு பண்ணிட்டு வாராகி அம்மன் கிட்டதான் வந்து அனைத்து விதமான பரிவர்த்தனையும் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தாருங்கிறது ஒரு புராணங்க. அதாவது எல்லாரும் விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு விநாயகர் தெய்வத்தை வழிபாடு பண்ணுவாங்க. எல்லாம் என்ன பண்ணுவாங்க, விநாயகர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டு இவங்க வந்து செயல்படுவாங்க. ஆனா நம்ம ராஜராஜ சோழன் பாத்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு தான் வழிபாடு பண்ணி வராகி அம்மன்ட்ட தான் குறி கேட்டு அவர் வந்து எல்லா விதத்திலையும் வெற்றி அடைஞ்சாருங்கிறத புராணங்க. சோ அதனால இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த வராகி அம்மன் உள்ள என்றான வராகி அம்மன் வழிபாடு பண்றது தனி சன்னிதானம் அங்க இருக்கு. இந்த வராகி அம்மன் பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான தோற்றமாக இருந்தாலும் அந்த அம்பாள் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ரூபமா உள்ளவங்க. அந்த அம்பாளோட மனது பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையோட மனது எப்படி இருக்குமோ அது போன்ற மிகவும் சாஃப்டான அந்த அம்பாளோட மனதுங்க. இந்த அதாவது இந்த அம்பாள் பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச மாத்திரத்தை உங்க கூட உங்க கூட வந்துடுவாங்க. வராகி அம்மா அண்ணா அடுத்த செகண்ட் உங்க கூட வந்து நிப்பாங்கன்னு சொல்லக்கூடியது தல வரலாறுங்க. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்தது வராகி அம்மன். எப்படி சார் நான் வந்து வீட்டுல வழிபாடு பண்றதுன்னா, இந்த அம்பாள் வீட்டுல எளிமையா வழிபாடு பண்ணலாங்க. அதே மாதிரி இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் தன் வாழ்நாள்ல என்ன அனைத்து விதமான வெற்றிக்கும் இந்த அம்பாள் வழிபாடு பண்ணிட்டு போகலாங்க. வெற்றியை அள்ளி தரக்கூடிய அம்பாள் பார்த்தா இந்த வராகி அம்மனுங்க. வெற்றி வேணும் எனக்கு, செயல்ல வெற்றி வேணும், அதுவும் நல்வழியாக இருக்க வேண்டும், நல்வழியில் நல்வ வெற்றி வேணும்னா இந்த அம்பாள் உங்களுக்கு வந்து துணை புரிவாங்கங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடன் தொல்லையா இருக்கு எனக்கு, பண கஷ்டமா இருக்குனாலும் இந்த வராகி அம்மன் உங்களுக்கு வந்து நீங்க வாங்கின கடன் தொல்லையிலிருந்து உங்களுக்கு விடுபடுறது இந்த அம்பாள் வந்து உங்களுக்கு உறுதுணையா நிற்பாங்கங்க. உங்க வீட்டுல செல்வம் பெருகிறதுக்கு இந்த வராகி அம்மன் துணை புரிவாங்கங்க. அதே மாதிரி உங்க மேல தப்பே இல்லை, புரியுதா? உங்க வந்து அவமானப்படுத்திட்டாங்க, உங்களால அவங்க வந்து எய்த்து நம்மளால பேச முடியாது, அவங்க வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க, இல்ல வந்து உடல் வலிமையா இருக்காங்க, நம்மளால எதுவுமே பண்ண முடியல, நம்ம மேல தப்பு இல்லை, புரியுதா? ஆனா நம்மளை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நம்மளை காயப்படுத்திட்டாங்கன்னா இந்த அம்பாள்கிட்ட போயிட்டு முறையிடலாம் நம்ம. அம்மா என் மேல தப்பு எதுவுமே இல்லை, ஆனா என்னை வந்து இது மாதிரி என்ன பண்ணிட்டாங்கம்மா, என் மானம் போச்சுமா, இழந்த மானத்தை நீதாம்மா திருப்பி தரணும், புரியுதா? உன்கிட்ட சரணாகதி ஆயிட்டம்மான்னா அந்த அம்பாள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு நீதியை கொடுப்பாங்க. இந்த அம்பாள்கிட்ட போயிட்டு அவங்கள இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கலாம் வேண்டக்கூடாது. இந்த அம்பாள்கிட்ட போயிட்டு உங்க நிலைமையே சொல்லுங்க, அம்மா இது மாதிரி ஆச்சுமா, அந்த அம்பாள் நீ நீதாமா எனக்கு நீதி வாங்கி தரணும்னா உங்க இழந்த மானத்துக்கு திருப்பி அந்த அம்பாள் கொடுப்பாங்க. யார் உங்களை அசிங்கப்படுத்தினாங்களோ, எந்த இடத்த வச்சு அசிங்கப்படுத்தினாங்களோ அதே இடத்த எல்லாரும் முன்னாடி தன் தவற உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட சரணாகதி ஆகிற அமைப்பை இந்த அம்பாள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வெற்றிக்காக வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா இந்த வராகி அம்மன்ங்க. எடுத்த காரியத்துல நினைத்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி அருளக்கூடியது இந்த வராகி அம்மன்ங்க. அப்படிப்பட்ட இந்த வராகி அம்மனுக்கு எப்படி சார் நான் வீட்டுல வந்து நிவேத்தியம் பண்ணி எப்படி சார் வழிபாடு பண்றதுன்னா, இந்த வராகி அம்மன் உகந்த நாட்கள் எடுத்து பார்க்கும்போது நிறைஞ்ச பௌர்ணமி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஷ்டமி, தசமி, அதே மாதிரி பஞ்சமி, இந்த நாட்கள் இந்த அம்பாளுக்கு உகந்த நாட்கள்ங்க.
அதாவது உங்க நீங்க வந்து ஒரு கடன்ல இருக்கீங்க, உங்க கடன் வந்து தேய்ந்து குறைந்து நீங்க வந்து முன்னேறணும்னா உங்க நீங்க முதல்ல நீங்க பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா தேய்பிறை அந்த பஞ்சமில இருந்து உங்களோட விரதத்தை தொடங்கணுங்க. அல்லது உங்களோட பூஜையை வந்து இந்த தேய்பிறை அந்த பஞ்சமி தொடங்கும் போது நீங்க எதுக்காக பண்றீங்க? கடன் குறையணும், கடன் தேயணும் இதை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வராகி அம்மனுக்கு எப்படி சார் நான் வந்து எந்த வேலை சார் பண்றதுன்னா, பிரம்ம முகூர்த்தம் கொண்டதுங்க. நாலு டு ஆறு மணி அதிகாலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி நாலு டு ஆறு இந்த அம்பாள் வழிபாடு பண்ணலாங்க. இல்ல சார் என்னால பண்ண முடியலையே சார், நேரம் அமையல சார்னா இந்த அம்பாளை வழிபாடு பண்றது பாத்தீங்கன்னா மாலை ஆறு மணில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும், புரியுதுங்களா? இந்த இடைப்பட்ட காலம், இந்த இடைப்பட்ட காலத்துல அம்பாள் நீங்க வழிபாடு பண்ணலாம். எப்படி சார் அம்பாளை வழிபாடு பண்றதுன்னா, வராகி அம்மன் புகைப்படம் இருக்குன்னா ஓகே சார், என்கிட்ட புகைப்படம்னா இல்ல சார் என்கிட்ட. ஒரு வராகி அம்மனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தீப வடிவில இந்த வராகி அம்மன் நம்ம வழிபாடு பண்ணலாம். எப்படி சார்னா இந்த வராகி அம்மனுக்குன்னு பாத்தீங்கன்னா தனியான விளக்கு தான் யூஸ் பண்ணுவோம் தவிர நம்ம ரெகுலரா நம்ம வந்து வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய வெள்ளி செவ்வாய் ஞாயிறு விளக்கேற்றக்கூடிய அந்த விளக்கை யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு மண் விளக்கோ அல்லது ஒரு அகல் விளக்கோ அல்லது ஒரு பஞ்சலோக விளக்கோ ஏதோ ஒரு விளக்கு உங்க சக்திக்கு ஏற்ப ஒரு விளக்கை வாங்கிக்கோங்க. அந்த விளக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்பாளுக்கு மட்டும்தான் அந்த விளக்கை நம்ம ஏற்றணும். நெய் தீபமாக இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா சுத்தமா நல்லெண்ணெய் வந்து நல்லது. புரியுதா? இந்த அம்பாளுக்கு விளக்கு ஏத்துங்க. இந்த அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா இந்த அம்பாள் மண்ணை தோண்டி உள்ள போயிட்டு உள் மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய கிழங்க சாப்பிடுறவங்க. அப்போ இந்த அம்பாளுக்கு கிழங்கு வகைகள் நீங்க சமைச்சீங்கன்னா நல்லது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கா இருக்குன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அம்பாளுக்கு மலர்கள்னு எடுத்து பார்க்கும்போது இந்த அம்பாள் சங்கு பூ உகந்ததுங்க. கரு நீளம் சங்குப்பூ உகந்தது. அதே பாத்தீங்கன்னா செவ்வாறுல இந்த அம்பாளுக்கு உகந்ததுங்க. அதாவது சங்குப்பூ வைக்கலாம், செவ்வரளி பூ வைக்கலாம், செம்பருத்தி பூக்கள் வைக்கலாம், புரியுதுங்களா? ஆனா இந்த அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா வந்து வெள்ளை நிற பூக்கள் எதுவும் வேண்டாம். அடுத்தபடியே இந்த அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா கனி வகை என்ன சார் வைக்கணும்? இந்த அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா அன்னாசி பழம் வைக்கலாம், மாதுளம் பழம் வைக்கலாம், வாழைப்பழம் வைக்கலாம், வெற்றிலை பாக்கு வைக்கலாம். எதுவும் இல்லை சார்னா ஒரே ஒரு மாதுளம்பழம் வச்சு நம்ம இங்க நிவேத்தியம் பண்ணிக்கலாங்க. இந்த அம்பாளுக்கு விளக்கை ஏத்திட்டு, புரியுதுங்களா, இந்த அம்பாளை வந்து கூப்பிடுங்க. அம்மா நீ வாமா நீ வாமான்னு அந்த அம்பாளை கூப்பிடுங்க. அந்த அம்பாளை கூப்பிட்டு உங்களோட குறைகளை சொல்லுங்க. புரியுதா? இந்த குறைகள் சொல்லுங்க. உங்களுக்கு அம்பாளோட சரசநாமம் தெரியுதுன்னா சரசநாமம் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஓம் வராகி அம்மா நமக, ஓம் வராகி அம்மா நமகன்னு ஒரு நூத்தி எட்டு முறையோ ஒரு ஆயிரத்தி எட்டு முறையோ நீங்க சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த அம்பாள்கிட்ட உங்களோட குறைகள் சொல்லுங்க. சொல்லிட்டு இந்த அம்பாள் வழிபாடு பண்ணி, இந்த அம்பாள் நைவேத்தியம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம சைவ நைவேத்தியம் மட்டும்தான் கொடுக்கணும். அது இந்த அம்பாள் பார்த்தா தனி விளக்கு மட்டும்தான் இந்த அம்பாள் வீட்டுல ஏத்தணும். அது இந்த அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா வந்து மாலை ஆறு மணில இருந்து இரவு பத்து மணி வரை, இல்லைன்னா வந்து காலையில பிரம்ம முகூர்த்த வேலையில பண்ணுங்க. நாட்கள் ஆல்ரெடி சொல்லியாச்சு. பௌர்ணமி, பஞ்சமி, அஷ்டமி, தசமி இந்த நாட்கள் இந்த அம்பாளுக்கு மிக மிக உகந்தது. அதாவது ஒருவருடைய வாழ்க்கையில வரக்கூடிய மான பிரச்சனைகளுக்கு நீதி வேணும்னா இந்த அம்பாள் தாராளமா வழிபாடு பண்ணுங்க. என் தம்பி என்னை ஏமாத்திட்டான் சார், என் தம்பி என்னை வந்து அவமானப்படுத்திட்டான் சார், என் மேல தப்பே இல்லை சார், தாராளமா வழிபாடு பண்ணலாம். அப்பா என்னை ஏமாத்திட்டாங்க, அண்ணன் தம்பி என்னை ஏமாத்திட்டாங்க, என்ன பழி போட்டாங்க, வீண் பழி போட்டாங்கன்னா நீ இந்த அம்பாளை வழிபாடு பண்ணும்போது அவங்க செஞ்ச தப்ப மண் உணர்ந்து அவங்க உங்ககிட்ட வந்து சரணாகதி ஆகிற அமைப்பு இந்த அம்பாள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. புரியுதுங்களா? ஆனா நல்லதுக்காக மட்டும்தான் இந்த அம்பாள் வழிபாடு பண்ணுவேன் தவிர வேற எதுக்கும் இந்த அம்பாள் வழிபாடு பண்ணக்கூடாதுங்க.